ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நமது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்கள BT/BRTE ஆசிரியர்கள், அதாவது காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரி அகிம்சை வழியில் மனு கொடுக்க சென்ற நமது BT/BRTE ஆசிரியர்கள் சந்திப்பு அந்த நிகழ் நடந்த நிகழ்வுகளை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் டான் அப்படின்னு ஒரு சவுண்ட் உங்களுக்கு வரும். பெல் பட்டன் அமுத்தி ஐக்கானை கொடுத்து ஆன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாம வீடியோக்குள்ள போலாம். தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பதவியேற்றுள்ள திரு உதயநிதி ஸ்டாலின் சார் அவங்களுக்கு நமது சேனலின் சார்பாக இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமை கொள்கிறோம். துணை முதல்வராக பதவியேற்றோன்னே ஃபர்ஸ்ட் எங்க போகலாம் அப்படின்னு யோசிக்கிறதா டான் அப்படின்னு மதுரை, நேரா மதுரை வராங்க. அங்க கட்சிக்காரங்க அத்தனை பேரையும் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு அப்படியே விருதுநகர் போறாங்க. என்னைக்கு? ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விருதுநகர் போறாங்க. அங்க ஃபங்க்ஷன் இருக்குது. அங்க என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் முதல்வர் கருணாநிதி விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தில் விருதுநகரில் உள்ள நானூத்தி ஐம்பது ஊராட்சிகளுக்கு விளையாட்டு பொருட்களை வழங்குறாரு. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள ஒரு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஊராட்சிகளுக்கு வந்து விளையாட்டு உபகரண வழங்கும் நிகழ்ச்சியை வந்து காணொலி மூலம் துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சிகளுக்காகத்தான் அவர் வந்து விருதுநகர் வர்றாங்க. சார் விருதுநகர் வர்றாங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து BT/BRTE காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரி அகிம்சை வழியில் காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு தெரிய வருது. உடனே முடிவெடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெப்டி சிஎம் வந்தோடனே ஃபர்ஸ்ட் நிகழ்வு இங்க தான் வருது. ஃபர்ஸ்ட் நாம தான் சாருக்கு மனு கொடுக்கணும், அதோட சாருக்கு வந்து நம்ம விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முத நாளே தயாராகிறாங்க. சால்வையெல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க, மனுக்கள்லாம் ரெடி பண்ணிடுறாங்க, முத நாளே தயாராகிடுறாங்க. மறுநாள் மார்னிங் வந்து நேர ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. எங்க போயிடுறாங்க? விருதுநகருக்கு போயிடுறாங்க. விருதுநகருக்கு போய் அங்க எல்லா ஆசிரியருமே ஒரு இடத்துல வந்து ஒண்ணு கூடுறாங்க. அங்க வந்து அமர்றாங்க. அதாவது அந்த ஏரியா அந்த இடத்துக்கே போயிட்டாங்க. போயிட்டு அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் எப்போ வருவாங்க அப்படின்ற பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தேன்மொழி மேம் தலைமையில தான் ஒரு டீம் வந்து அங்க போய் வெயிட் பண்றாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்க போயிருக்கிறாங்க. போய் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த ஸ்டேஜ், பாத்துக்கோங்க. அந்த ஸ்டேஜ்ல அங்க சார் வர போறாங்க. உதயநிதி ஸ்டாலின் சார் வர போறாங்க. அவங்கள பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கோரிக்கையை கொடுக்கணும், மனு கொடு மனுவா கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிகழ்வு இது. அவர் டெப்டி சிஎம் ஆன ஃபர்ஸ்ட் நிகழ்வு இது. அதனால மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு அனைவரும் ஒரு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க. இது வந்து இன்ஸ்டைல்ல அந்த ஸ்டேஜ் இருக்கிற ஏரியா. நமது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கலந்துக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் இருக்கிற ஏரியா சைடு இங்கே தான் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்க. என்னென்ன ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா நானூத்தி ஐம்பது ஊராட்சிகளுக்கு வந்து உபகரணங்கள் கொடுக்குற அந்த ஃபங்க்ஷன்ல, விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்குற அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்க. அதுபோல திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்தில் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஊராட்சிகளுக்கு வந்து அங்கேயும் விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்குற கொடுக்குற அந்த கண்காட்சியை வந்து காணொலி மூலியமா திறந்து வைக்கிறதுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த ஸ்டேஜ்ல வந்து தான் பண்ண போறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிற போறாங்க. சரி, தேன்மொழி மேம் தலைமையில ஒரு டீம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோம்ல, அவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாரை என்ட்ரன்ஸ்லயே பார்த்து நம்ம மனுவை கொடுத்துடணும் அப்படின்ட்டு மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க? எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க? வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள யார் இருக்குது அப்படின்னா பாஸ்கர் சார் இருக்காங்க. உள்ள உள்ள போயிட்டாங்க பாஸ்கர் சார். ஏன்னா அங்க மிஸ் ஆனாலும் இங்க மிஸ் ஆயிடக்கூடாது, எங்கேயாவது ஒரு இடத்துல சாருக்கு மனுவை கொடுத்துடணும், நம்மளோட கோரிக்கையை வச்சிடணும் அப்படின்ட்டு உள்ள பாஸ்கர் சார் நிக்கிறாரு. பாத்தீங்களா, ஸ்டில்ல பாத்தீங்களா, பாஸ்கர் சார் நிக்கிறாரு. அவரு சந்தோஷமா உள்ள போய் நாம எப்படியாவது மனு கொடுத்துடணும்னு எந்த நிகழ்வுனாலும் கலந்து கூடிய பாஸ்கர் சாருக்கு இந்த சமயத்துல வாய்ப்பை பயன்படுத்தி என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் நம்ம சேனல் சார்பா. அப்படி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த நேரத்துல சாரோட கார் வந்துருச்சு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் அவங்களோட கார் வந்துருச்சு. எல்லாரும் ஹாப்பி ஆயிட்டாங்க. சார் வந்துட்டாரு, மனுவை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எல்லாரும் ஹாப்பி ஆயிட்டாங்க. சார் கார்ல இருந்து இறங்கி வர்றாங்க. இறங்கி வந்தோடனே வந்துட்டு அப்படியே அந்த கூட்டம், அது என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நிகழ்வா, அவர் வந்து துணை முதலமைச்சரான பிறகு ஃபர்ஸ்ட் ஒரு நிகழ்வுன்றதுனால கட்டுக்கடங்காத கூட்டம். கூட்டம் கிட்டத்தட்ட சமாளிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு கூட்டம், அவ்வளவு கூட்டம். அதனால சார் இறங்கணும்னு அப்படியே சாரை ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்ட்டு அப்படியே கூட்டிட்டு போறாங்க. சார் வந்து நம்ம கடந்து அப்படியே போறாங்க ஸ்டேஜுக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம BT/BRTE நம்ம காலி பணியிடங்கள் அதிகரித்து கொடுக்க அந்த கோரிக்கை மனு கொடுத்து நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் தாண்டி அப்படி சார் அப்படி போயிடுறாங்க, கொஞ்சம் மூவ் ஆயிடுறாங்க. ஆனோடனே இங்கிருந்து சார் அப்படின்னு ஒரு குரல் இங்கிருந்து கூப்பிடுறாங்க. அப்படியே சார்னு கூப்பிட்டோன்னே அந்த சவுண்டு வந்து சாருக்கு போய் காதுல விழுந்துன்னு அப்படியே அந்த நெருகொண்ட பார்வையோட போயிட்டு இருந்தாங்க. அந்த தலை அப்படியே லைட்டா அப்படியே திரும்புது. திரும்பி வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு நேரம் இங்கேயே வந்துட்டாங்க. வந்துட்டு வந்து நம்மளோட கோரிக்கை மனுவை வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிற போது இவங்க தன்னோட கோரிக்கையை சொல்றதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஃபர்ஸ்ட் சாருக்கு விஷ் பண்ணிக்கிறாங்க. சால்வையெல்லாம் கொடுத்து சாருக்கு விஷ் பண்றாங்க. விஷ் பண்ணிட்டு வந்து முதலமைச்சர் கருணாநிதி ஐயா இருக்கும்போது எங்க ஆசிரியர்கள்லாம் வந்துட்டு ஒரு குழந்தையா பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே வந்துட்டு ஒரு கிரௌட் இன்னும் ஜாஸ்தியானதுனால மறுபடியும் வந்து அவரை ஸ்டேஜுக்கு கூட்டு போயிடுறதுக்காக போயிடுறாங்க, வேகமா போயிடுறாங்க. சரி, நம்ம கோரிக்கையை சொல்ல முடியல, ஆனா மனுவாவது கொடுத்தோம், அந்த மனுவை கண்டிப்பா பிரிச்சு பார்ப்பாங்க, கண்டிப்பா படிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம டீம் வந்து கிளம்பி வர்றாங்க. அப்படி கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது உண்மையிலேயே இறைவன் மிக பெரியவன் அப்படின்றதுக்கு அந்த இடத்துல தான் கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட். அப்படி கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த இடத்துல தான் கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அந்த இடத்துல தான் ஒரு சந்தோஷத்தை, நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸை, ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்றோம்ல, அந்த இடத்துல தான் கடவுள் நம்மளுக்கு கொடுக்குறாரு அந்த டேர்னிங் பாயிண்ட்டை. பட்டர்ஃப்ளை வந்து அருகில வச்சு அப்படி பார்க்கும்போது அதுல இருக்கிற அந்த ஆர்ட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிக்சர், அந்த அதோட ரெக்கையில இருக்க அந்த பிக்சரை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும், மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரி இயற்கை ரசிச்சுட்டே அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த குயிலோட ஓசை நம்ம காதுல விழுகும் போது சொல்லவே வேணாம்ல, அவ்வளவு சந்தோஷத்தை மனசு கொடுக்கும். அப்படியே ஒரு பூ பறிக்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த பூல மேல சின்ன சின்ன பனித்துளிகள் இருக்கிறத பார்த்தோம்னா இன்னும் ஹாப்பி ஆயிரும்ல, அவ்வளவு சந்தோஷமாயிரும்ல. அது போல சாதாரணமா ஒரு புல்லாங்குழல்ல லேசா காத்த ஊதி விட்டாலே அந்த பக்கம் ஒரு இசை மாதிரி நம்மளுக்கு வெளியே வரும் பாத்தீங்களா, அதை கேட்கும் போது இருக்கும்ல ஒரு சந்தோஷம். அது மாதிரியான ஒரு சந்தோஷம் போல இருட்டுல நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த மேகத்துக்கு இடையே அந்த ஒளிஞ்சிருந்த அந்த முழு பௌர்ணமி அந்த மேகத்தை விட்டு வெளியே வந்து நம்மளுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் போது நம்ம இலக்கை நோக்கி எப்படி போக போறோம்னு இந்த இருட்டுல பயணிச்சுட்டு இருந்தோம். ஆனா நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு இந்த வெண்ணிலா நம்மளுக்கு உதவியா வெளிச்சத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிச்சத்திலேயே நம்ம இலக்கை அடைஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும்ல. அது போல பின்னாடி இருந்து ஒரு குரல் கேக்குது, மேடம் மேடம் அப்படின்ட்டு பின்னாடி இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, ஓடி வர்றாங்க. வந்தோடனே நம்ம டீம் வந்து திரும்பி பாக்குறாங்க. மேம் நீங்க எங்க இருந்து வரீங்க, என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க, சார் உங்களை கேட்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே மறுபடியும் அந்த பிரைட் ஒரு தௌசண்ட் வாட்ஸ் பல்பு பிரைட் நம்ம டீச்சர்ஸ் மேல எல்லாரும் முகத்துலயுமே அந்த பிரைட் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அங்க மனு கொடுக்கும்போது கோரிக்கை ஃபுல்லா சொல்ல முடியல. ஆனா இங்க கோரிக்கையை சார் கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து நிக்கிறாங்கல்ல, எப்படி இருக்கும் அந்த நிகழ்வை நினைச்சு பாருங்க. அந்த செகண்ட் நம்மளுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு சாரே வந்து கேட்கிற மாதிரி இருந்திருக்கும்ல. அப்போ வந்து இவங்க சொல்றாங்க, தன்னோட கோரிக்கையை வந்து சொல்றாங்க. அதாவது நாங்க பத்து வருஷம் கழிச்சு ஒரு எக்ஸாம் வச்சிருக்காங்க சார், நாங்க எல்லா எக்ஸாம்லையும் பாஸ் பண்ணிருக்கோம், மூணு எக்ஸாம்ல நாங்க பாஸ் பண்ணிருக்கோம், நியமன தேர்வுலையும் பாஸ் பண்ணிருக்கோம், டெட்ல பாஸ் பண்ணிருக்கோம், தமிழ் தேர்வுல மூணுலுமே பாஸ் பண்ணிருக்கோம். பத்து வருஷம் கழிச்சு வைக்கிற எக்ஸாம்ல மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்றது வேக்கண்ட் எங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு சார். நாங்க முப்பத்தி ஏழாயிரம் பேர் பாஸ் பண்ணி வச்சிருக்கோம் சார். பார்டர்ல பாயிண்ட் ஃபைவ்ல எல்லாம் நிறைய பேர் காத்துட்டு இருக்கோம் சார். கேட்டகரி வைஸா பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய எல்லா கேட்டகரியிலுமே அந்தந்த ஏரியாவில் ஸ்டேஜ்ல point five one mark two mark இது மாதிரி நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க சார். அவங்க எல்லாமே மிஸ் ஆக போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார்கிட்ட வந்து நாங்க மனு கொடுக்க வந்தோம். எங்க அமைச்சர்கிட்ட நான் மனு கொடுத்துருக்கோம் சார். சாருக்கும் விடாம எல்லா இடத்துலயுமே பார்த்து மனு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்வுகளையும் சார்கிட்ட பார்த்து மனு கொடுக்குறது தான் வந்தோம் சார். நாங்க ஆசிரியர்கள் சார் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு காலி பணியிடங்களை அதிகரிக்க சொல்லி கொஞ்சம் சார்ட்ட சொல்லி பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து காலி பணியிடம் கொஞ்சம் அதிகரிச்சு கொடுத்தீங்கன்னா நிறைய குடும்பங்களுக்கு வாழ்வு கிடைக்கும் சார், நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார் அப்படின்னும் போது கண்டிப்பா சார் கேட்க சொன்னாங்கம்மா, நான் போய் சார்ட்ட அதை பத்தி சொல்லிடுறேமா அப்படின்ட்டு அவங்க போறாங்க. அதுக்கு பிறகு இவங்ககிட்ட இருந்த அந்த ஒரு எனர்ஜி டபுள் மடங்கா கூடுது. சாரை பார்த்துட்டு வந்தோம்ன்ற ஒரு எனர்ஜி இருந்தாலும் அதுக்கடுத்து இந்த நிகழ்வு இதுக்கடுத்து உங்களோட எனர்ஜி டபுள் மடங்கா கூடுது. மிகவும் சந்தோஷமா மிகவும் பிரைட்டா இந்த நாள் இனி நாள்னு சொல்லுவாங்கல்ல, செமையான இனிய நாள், அதை என்ஜாய் பண்ணிட்டு வர்ற மாதிரியான இனிய நாள் அப்படின்ற மாதிரி மிகவும் சந்தோஷமா வந்து எல்லாருமே வந்துட்டு குரூப்ல எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அங்க போன டீம் அத்தனை பேருக்குமே வாழ்த்துக்கள். நீங்க எல்லாம் போனது உங்களுக்காக இல்லை, இந்த குரூப்ல இருக்கிற அத்தனை பேருக்காகவும் இந்த குரூப்புக்கு வெளியே இருக்கிற அத்தனை பேருக்காகவும் காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரி பிடி பிஆர்டி ஆசிரியர்கள் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தருக்காகவும் நீங்க போயிட்டு வந்திருக்கிறீங்க. உங்களோட உழைப்பு வீண் போகாது. கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுத்தா பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு என்ன சொல்றது இன்னும் சிறப்பான ஒரு சந்தோஷமான நாளை உங்களுக்கு கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.
Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little.